இலங்கையில் இந்த நாட்களில் என்னதான் நடக்குதுன்னு சொல்லி கேள்வி கேட்கிற மாதிரியான செய்திகள் தொடர்ச்சியாகவே பதிவாகி கொண்டிருக்கு. பாதாள உலக நடவடிக்கைகள் தீவிரமடைஞ்சிருக்கிற உச்சகட்டத்தை எட்டி இருக்கிற ஒரு சில நாட்களாக இந்த ஒரு சில நாட்களை பார்க்க முடியும். இன்றைக்கும் ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவாகி இருக்கு. துபாயிலிருந்து நாடு திரும்பின போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட இல்லாட்டி பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட என்று சொல்லி சந்தேகிக்கப்படுற ஒரு நபர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். முழங்காலில் இருக்க வச்சு அந்த நபர் நெஞ்சில துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு வர்த்தகரை சுட்டு படுகொலை செய்யறதுக்கான முயற்சி முன்னெடுக்கப்பட்டு அந்த முயற்சி தோல்வியில முடிவடைஞ்சிருக்கு. இதே நேரம் கணேமுல்ல சஞ்சீவவினுடைய படுகொலை சம்பந்தமா இதுவரைக்கும் 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக நடத்தப்படுற விசாரணைகள்ல புதிய புதிய தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. இதெல்லாம் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இன்றைக்கு 2 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் நடக்குது. ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கு, ஒரு சம்பவம் தோல்வியில முடிவடைஞ்சிருக்கு. நீர்கொழும்பு பிரதேசத்துல இருக்கிற ஒரு வர்த்தகரை சுட்டு படுகொலை செய்யறதுக்கு வழக்கம் போல சொல்ற மாதிரி அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் மோட்டார் பைக்ல போயிருக்கிறாங்க. கடைக்கு முன்னுக்கு அந்த மோட்டார் பைக்கை நிப்பாட்டி துப்பாக்கிச்சூடு நடத்துறதுக்கு முயற்சி எடுத்தாலும் துப்பாக்கி இயங்காததால இந்த கொலை முயற்சி தோல்வியில முடிவடைஞ்சிருக்கின்ற செய்தி வெளிவந்திருக்கு. இதே நேரம் உஸ்வெட்டகையாவ என்ற பிரதேசத்துல கடற்கரையில நேற்றிரவு ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் இன்றைக்கு அதிகாலையில இந்த சம்பவம் பதிவாகி இருக்கு. துபாயிலிருந்து நாடு திரும்பின ஒரு நபர் இந்த மாதிரி சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். சிசிடிவி காணொலிகளும் வெளிவந்திருக்கு. கடற்கரைக்கு அந்த நபர் கூட்டி போகப்பட்டு முழந்தாளிட வைக்கப்பட்டு முழங்காலில் இருக்க வச்சு நெஞ்சில துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. 2 செய்திகள்ல வெளிவந்திருக்கிற தகவல் 28 வயதான நபர்னு சொல்லி ஒரு செய்தியில பார்க்க முடிஞ்சது. இன்னொரு செய்தியில வந்து 35 வயதான ஒரு நபர்னு சொல்லி செய்தியில பார்க்க முடிஞ்சது. இந்த நபர் கந்தக்காடு புனர்வாழ்வு நிலையத்துல சில காலம் புனர்வாழ்வு பெற்று பிறகு துபாய்க்கு போனவர். போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர், போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட நபர், இல்லாட்டி பாதாள நடவடிக்கைகளோட தொடர்புடைய நபர் என்றதும் முதல் கட்ட விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது இன்றைக்கு காலையில பதிவாகி இருக்கிற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம். நீர்கொழும்பு துப்பாக்கிச்சூடு முயற்சி வந்து தோல்வியில முடிவடைஞ்சிருக்கு. இதே நேரம் கணேமுல்ல சஞ்சீவவினுடைய படுகொலை சம்பந்தமா நடத்தப்படுற விசாரணைகள்ல தொடர்ச்சியான புதிய புதிய தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கும் போது அடுத்தடுத்த தகவல்கள் வெளிவரும். ஆரம்ப கட்டத்தில் வெளிவந்த தகவல்களுக்கும் அடுத்த கட்டமா வெளிவர தகவல்களுக்கும் இடையில சில முரண்பாடுகளை நாங்க பார்க்க முடியும். முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் இந்த சம்பவத்திலையும் வெளிவந்திருக்கு. ஊடகங்களை வந்து குற்றம் சொல்லவும் முடியாது. தங்களுக்கு இருக்கிற சோர்ஸின் அடிப்படையில அந்த செய்திகள் வெளியிடப்படும். நாங்க எல்லா ஊடகங்களையும் பார்க்கும்போது என்ன செய்திகள் வெளிவந்திருக்குன்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ள முடியும். அந்த மாதிரி வெளிவந்து கொண்டிருக்கிற முன்னுக்கு பின் முரணான தகவல்களா இருந்தாலும் எல்லாத்தையுமே நாங்க தெரிஞ்சு கொள்வோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்திருக்கிற தகவலின்படி சமிந்து டில்ஷான் சொல்லப்படுற இந்த துப்பாக்கிச்சூட நடத்தின போதைப் பொருளுக்கு அடிமையான முன்னாள் கமாண்டோ உறுப்பினர் பற்றின சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. இதுவரைக்கும் போலீசால கண்டுபிடிக்கப்படாம இருக்கிற அந்த நபருக்கு துப்பாக்கியை கொண்டு போய் கொடுத்த 25 வயதான இஷாரா செவ்வந்தி பற்றின புதிய தகவல்களும் வெளிவந்திருக்கு. இந்த சமிந்து தில்ஷான் என்று சொல்லப்படுற நபர் மகரகம பிரதேசத்தை சேர்ந்தவர். அவருக்கு சமூகத்துல வாழ்றதுக்கு ஒரு அடையாளம் தேவை. போதைப் பொருளுக்கு அடிமையானவர், போதைப் பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்டவர். இதுக்கு முதல்லையும் துப்பாக்கிச்சூடுகளை 7 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை மொத்தமாக நடத்தி இருக்கிறார் என்று சொல்லி விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டாலும் சமூகத்துல வாழ்றதுக்கு இந்த மாதிரியான குற்றவாளிகளுக்கு எப்பவுமே ஒரு அடையாளம் தேவைப்படும். இந்த குற்றவாளியினுடைய அடையாளம் என்னன்னு சொன்னா முச்சக்கர வண்டி சாரதி என்றது. மகரகம பிரதேசத்துல முச்சக்கர வண்டி சாரதியா அவர் இருந்திருக்கிறாரு. போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையானதுக்கு பிறகு இல்லாட்டி அந்த கடத்தலோட சம்பந்தப்பட்டதுக்கு பிறகு இந்த படுகொலையை செய்திருக்கலாம், வழி நடத்தி இருக்கலாம் என்று சொல்லி இதுவரைக்கும் போலீசால சந்தேகிக்கப்படுற கெசேல் பத்திர பத்மேன்னு சொல்லப்படுற நபருடைய நெருக்கமான ஒரு நபர் அவிஷ்க என்றவருக்கும் இந்த துப்பாக்கிச்சூட நடத்தி இருக்கிற நபருக்கும் இடையில ஒரு தொடர்பு ஏற்படுது. அந்த அவிஷ்கன்னு சொல்லப்படுற நபர் மூலமா தான் இந்த இஷார என்று சொல்லப்படுற செவந்தி என்று சொல்லப்படுற அந்த பெண்ணுக்கும் துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிற நபருக்கும் இடையிலான தொடர்பு ஏற்படுது. ரெண்டு பேரும் சில காலம் ஒண்டா வாழ்ந்திருக்கிறாங்க என்ற தகவலும் ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கு. மீன்வாங்கூட பிரதேசத்தில் இருக்கிற ஒரு வீட்டுல இந்த துப்பாக்கிச்சூடை நடத்தி இருக்கிற சமிந்து டில்ஷானும் இஷாரா செவந்தின்னு சொல்லப்படுற பெண்ணும் சில காலம் வாழ்ந்திருக்கிறதாகவும் தகவல்கள் இருக்கு. ஆனா இஷாரா செவந்தியை பொறுத்த வரைக்கும் அவங்க திருமணமான ஒரு பெண், கணவன் சிறைச்சாலையில் இருக்கிறதா சொல்லப்படுது. போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான ஒரு வழக்குன்றதும் ஊடகங்கள்ல வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற தகவல். இதே நேரம் இந்த துப்பாக்கிச்சூடை நடத்தி இருக்கிற சமிந்துவுக்கும் ஒரு காதலி இருக்கிறத சொல்லப்படுது. அந்த காதலியும் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்றதும் மேலதிகமான தகவல். ஆனா ரெண்டு பேரும் சில காலம் இந்த ரெண்டு துப்பாக்கிச்சூடோட சம்பந்தப்பட்ட ரெண்டு நபர்களும் சில காலம் கணவன் மனைவி மாதிரி ஒண்டா வாழ்ந்திருக்கிறாங்கன்ற தகவலும் வந்து ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கு. இந்த ரெண்டு பேரும் 2 நாட்கள்ல ஹோட்டல்கள்ல தங்கியிருந்த நேரத்துல வந்து ரெண்டு மிக முக்கியமான சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. ஒன்று, இந்த 14ஆம் திகதி திவுலப்பிட்டிய பிரதேசத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டல்ல கணவன் மனைவியா தங்களை அடையாளம் காட்டிக்கொண்டு இஷாரா செவந்தியும் சமிந்து டில்ஷானும் இந்த துப்பாக்கிச்சூடோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் வந்து ஒண்டா தங்கி இருந்திருக்கிறாங்க. ரெண்டு போலீஸ் குழுக்கள் அந்த இடத்துக்கு போய் சோதனை செய்ததுக்கு பிறகு ரெண்டு பேரும் தங்கியிருந்த தகவல் கிடைச்சதுக்கு பிறகு போலீஸ் குழு போய் அங்கு விசாரணை நடத்தி இருக்கு. அங்க தேடும் போது ஐஸ் போதைப் பொருள் பயன்படுத்தினதுக்கான சில உபகரணங்களை போலீஸ் அதிகாரிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்ற தகவலும் வெளிவந்திருக்கு. இதே நேரம் கடுவல பிரதேசத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டல்லையும் இந்த ரெண்டு பேரும் தங்கியிருந்திருக்கிறாங்க. 7ஆம் தேதி ரெண்டு பேரும் தங்கியிருந்த சந்தர்ப்பத்துல அங்க ஒரு கார்ல வந்த ஒரு பெண் தான் ஒரு பார்சலை வந்து ஒரு பொதி ஒரு பேக்கை வந்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த பேக்ல தான் இந்த திட்டத்தை செயற்படுத்துறதுக்கான எல்லா விஷயங்களும் இருந்திருக்கு. அவர் சட்டத்தரணி மாதிரி உள்ள போறதுக்கான அடையாள அட்டை, அவருக்கான உடுப்பு, கோட் சூட், துப்பாக்கி கூட அந்த 7ஆம் திகதி அந்த பெண்ணால கொண்டு வந்து கொடுக்கப்பட்டதுன்றதும் விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பிறகு முதல் நாள் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதுக்கு முதல் நாள் இரவு ரெண்டு பேரும் மருதான பிரதேசத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டல்ல வந்து தங்கி இருந்திருக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில இந்த துப்பாக்கிச்சூடு நடந்த நாள் காலையில வந்து ஒரு கார் அந்த இடத்துக்கு போயிருக்கு. கார்ல தான் மருதான ஹோட்டல்ல இருந்து ரெண்டு பேரும் புதுக்கடை நீதிமன்றத்துக்கு கூட்டி போகப்பட்டிருக்கிறாங்க. அப்படி கூட்டி போன அந்த சாரதியும் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றதும் ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கிற தகவல். இந்த ரெண்டு பேருமே இந்த துப்பாக்கிச்சூடை நடத்துறதுக்கு முதல்ல, இதுக்கு முதல்ல ரெண்டு சந்தர்ப்பங்கள்ல புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள்ள போய் ஒத்திகை பார்த்திருக்கிறாங்க என்ற தகவலும் வெளிவந்திருக்கு. இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்படும் போது இந்த சமிந்து என்று சொல்லப்பட்ட துப்பாக்கிச்சூடை நடத்தின நபர் வெளிநாட்டில் இருக்கிற ஒரு பாதாள உலக நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபரோட தொடர்புல இருந்திருக்கிறார். அப்ப கேட்டிருக்கிறார், போலீஸ் அதிகாரிகளும் இந்த இடத்துல இருக்கிறாங்க, அதிகமான சன நடமாட்டம் இருக்கு, நான் சுடவான்னு சொல்லி கேட்டிருக்கிறார். திட்டத்தை செயற்படுத்து என்ற மாதிரியான பதில் அந்த பக்கம் இருந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுது. பிறகு அந்த நபர் துப்பாக்கிச்சூடு நடத்தி வெளியில போனதுக்கு பிறகு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்குன்னு சொல்லி கூச்சலிட்டார். மக்கள் குழப்பம் அடைஞ்சாங்க, தப்பி போனார் என்றது பாதுகாப்பு தரப்பு சொல்லக்கூடிய ஒரு விளக்கம். இதுக்கு முதல்ல செய்திகளையும் நாங்க பார்த்திருக்கிறோம். இப்படி தப்பி போனதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னு சொல்லியும் குழப்பமான தகவல்கள் வெளிவந்து கொண்டே இருக்கு தொடர்ச்சியா. இந்த ரெண்டு பேரும் புதுக்கடையிலிருந்து தனித்தனியே ஒவ்வொரு இடங்களுக்கும் போயிருக்கிறாங்க. பிறகு ரெண்டு பேரும் நீர்கொழும்பு பிரதேசத்துல சந்திச்சு கொண்டாங்கன்னு சொல்லியும் முதல் கட்டமா ஒரு தகவல் வெளிவந்திருந்தது. அதுக்கு பிறகு வெளிவந்திருக்கிற தகவல் என்னன்னு சொன்னா, புதுக்கடையிலிருந்து நுகேகொட பிரதேசத்துல இருக்கிற ஒரு வர்த்தக நிலையத்துக்கு போய் அங்க ஆடைகளை மாற்றி கொண்டு புதுசா உடுப்பு வாங்கி அங்க மாற்றி கொண்டு ரெண்டு பேருமே மகரகம பிரதேசத்துக்கு போய் மகரகம பிரதேசத்தில இருந்து கட்டுநாயக்கவுக்கு அதிவேக வீதி மூலமா போயிருக்கிறாங்கன்ற தகவலும் இப்ப அடுத்த கட்ட விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி ஒன்றுக்கு பின் முரணான தகவல்கள் தொடர்ச்சியா வெளிவந்து கொண்டிருக்கு. ரெண்டு பேரும் ஒண்டா போனாங்கன்னு சொல்லியும் சொல்லப்படுது, ரெண்டு பேரும் தனித்தனியே போனாங்கன்னு சொல்லியும் சொல்லப்படுது. ஆனா ரெண்டு பேரும் கட்டுநாயக்க பிரதேசத்துல சந்திச்சு கொண்டிருக்கிறாங்க. கட்டுநாயக்கவிலிருந்து தான் KDH வாகனத்துல இந்த துப்பாக்கிச்சூடை நடத்தின நபர் புத்தளம் பாலாவி பிரதேசம் மன்னார் நோக்கி பயணம் செய்யும் போது பாலாவில வச்சு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பெண் வந்து கட்டுநாயக்கவில இருந்து ஒரு முச்சக்கர வண்டியை எடுத்துக்கொண்டு நீர்கொழும்புக்கு போயிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு மாயமாகி இருக்கிறாங்க. என்ன நடந்ததுன்றது இது வரைக்கும் தெரியாது. போலீஸ் இது வரைக்கும் அவங்களை கண்டுபிடிக்கவும் இல்லை. இந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டது விதம் சம்பந்தமாகவும் சில தகவல்கள் தொடர்ச்சியாகவே வெளிவந்து கொண்டிருக்கு. அவருடைய தொலைபேசிய சிக்னலை பின்தொடர்ந்த பாதுகாப்பு தரப்பு அவரை கைது செய்திருக்கலாம் என்று சொல்லி ஒரு பக்கம் செய்திகள் வெளிவந்திருந்தது. இன்னும் ஒரு பக்கம் இந்த துப்பாக்கிச் சூட நடத்தின, வழி நடத்தின, ஏற்பாடு செய்த, திட்டமிட்ட வெளிநாட்டில் இருக்கிற ஒரு குழு தான் இந்த நபர் தான் துப்பாக்கிச் சூட நடத்தினவர், இவர் இந்த இடத்தை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறார், இந்த வாகனத்துல போய் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அதே தரப்பு, இந்த கொலையை திட்டமிட்ட தரப்பே அவரை காட்டி கொடுத்திருக்கு என்ற தகவலும் இன்றைக்கு ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கு. சில நேரம் அந்த நபர் காப்பாற்றப்படுவாரா இருந்தால், அடி வெளிநாட்டுக்கு முயற்சி எடுத்த மாதிரி தப்பி போவாரா இருந்தால் அவருக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்ட மாதிரி 1.5 கோடி ரூபாய் கொடுக்க வேண்டியிருக்கும், அவருக்கு செலவு செய்ய வேண்டியிருக்கும். பேசாம போலீஸ் நாங்கள் பிடிச்சு கொடுப்போம் என்றதன் அடிப்படையிலையும் இந்த தகவல் சில நேரங்களில் சொல்லப்பட்டிருக்க முடியும். புத்தளம் பாலாவி பிரதேசத்துல இந்த நபர் பயணம் செய்த KDH வாகனம் நிப்பாட்டப்பட்டதுமே போலீஸ் அதிகாரிகள் வந்து எட்டி பார்த்திருக்கிறாங்க. வாகனத்துல பின்னுக்கு ஒரு நபர் தன்னுடைய முகத்தை மறைச்சு கொண்டு அப்படி ஒளிஞ்சு கொள்றதுக்கு முயற்சி எடுத்திருக்கிறார். போலீஸுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே STFக்கும் போலீஸுக்கும் தகவல் கிடைக்குது, இந்த நபர் இந்த வாகனத்துல வந்து கொண்டிருக்கிறார்ன்றது. அந்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் இல்லாட்டி ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த வாகனம் நிப்பாட்டப்படுது. வாகனம் நிப்பாட்டப்பட்டது எட்டி பார்க்கிற நேரத்துல பின்னுக்கு ஒரு நபர் ஒளிஞ்சு கொள்றதுக்கு முயற்சி எடுக்கிறார். யாருன்னு கேட்டதும் தன்னுடைய அந்த போலியா ஃபேக்கா இருந்த சட்டத்தரணி அடையாள அட்டையை அவர் கொடுத்திருக்கிறாரு. சட்டத்தரணி என்று சொல்லி ஆரம்பத்துல அடுத்தடுத்து சொன்னாலும் கூட போலீஸ் அதை நம்பாம திரும்ப திரும்ப கேள்விகளை கேட்டிருக்கு. STF அதிகாரிகள் திரும்ப திரும்ப கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கடைசியில வந்து தண்டனை சட்டக்கோவையினுடைய சில சரத்துக்களை அவர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. சரி, நீ ஒரு சட்டத்தரணி, தண்டனை சட்டக்கோவையினுடைய சில சரத்துக்களை சொல்லுன்னு சொல்லி கேள்வி கேட்டதும் வேற வழி இல்லாம தான் தான் Ganemulla Sanjeewa கொலை செய்த துப்பாக்கிதாரி என்றதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதுக்கு பிறகு கைது செய்யப்பட்டு CCD Colombo குற்றத்தடுப்பு பிரிவிட்ட வந்து ஒப்படைக்கப்பட்டிருந்தார். நீதிமன்றத்தில் அவர் சார்பா முன்னிலையான சட்டத்தரணி அவருடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இருக்கின்ற காரணத்தை முன் வச்சதுக்கு பிறகு நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இல்லாம வெளியில இந்த நபரை வந்து கூட்டி போக கூடாது என்று சொல்லியும் நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. என்னன்னு சொன்னா ஆதாரத்தை மூடி மறைக்கிறதன் அடிப்படையில் வெளியில கொண்டு போய் சில நேரங்கள்ல போலீஸே துப்பாக்கிச்சூடு நடத்தினதா குற்றம் சாட்டப்படுற சில சம்பவங்கள் பதிவாகி இருக்கு. இதை தவிர்க்கிறதுக்காக நீதிமன்றம் இந்த மாதிரியான ஒரு உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்கு. இந்த சம்பவம் வழிநடத்தப்பட்டது இல்லாட்டி திட்டமிடப்பட்டது வெளிநாட்டுல என்றது இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனா எந்த நாடு என்றதை பற்றின குழப்பமான தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கு. துபாய், இந்தியா, ஓமான், இத்தாலி, தாய்லாந்துன்னு சொல்லி ஒவ்வொரு ஊடகங்கள்லையும் ஒவ்வொரு தகவல்கள் பேசப்படுது. துபாயில ஒரு பார்ட்டி நடத்தப்பட்டிருக்கு. Ganemulla Sanjeewa சுட்டு படுகொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு அவருடைய எதிர்க்குழுவை சேர்ந்தவர்கள் இதை கொண்டாடுற மாதிரி ஒரு மதுபான பார்ட்டியை நடத்தி இருக்கிறாங்க என்ற தகவலும் ஊடகங்கள்ல பேசப்பட்டிருக்கு. அவருடைய சடலத்தை, Ganemulla Sanjeewaவினுடைய சடலம் நேற்று அம்மாவாலையும் Ganemulla Sanjeewaவினுடைய அண்ணாவாலையும் அடையாளம் காணப்பட்டிருந்தது. இன்றைக்கு சடலம் பொரள மயானத்துல நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கு. புதைக்கிறதுக்கு மட்டும்தான் நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. சில நபர்கள் மலர் சாலையில சடலம் வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்துல அங்க வந்து போனதையும் பார்க்க முடிஞ்சுது. சில நேரங்கள்ல அங்க வந்த நபர்கள் சம்பந்தமா அடுத்த எதிர்வரும் நாட்கள்ல வந்து போலீஸ் விசாரணைகளை நடத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதே நேரம் இதுல கைது செய்யப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த இஷாரா செவ்வந்தி என்று சொல்லப்படுற பெண்ணோட தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு தொடர்பில் இருந்ததா சொல்லப்படுற போலீஸ் அதிகாரியினுடைய கைதும் முக்கியமானது. அந்த அதிகாரி வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தாரு. 7ஆம் திகதி வரைக்கும் விளக்கமறியல வைக்க சொல்லி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அவருடைய கையடக்க தொலைபேசியிலிருந்து ஒரு போட்டோ போலீஸ் அதிகாரிகளால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த போட்டோவில் இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட அதை ஒத்த துப்பாக்கி ஒன்று, கை துப்பாக்கி ஒன்றும் அதுல இருக்கு, பிஸ்டோல் ஒன்றும் அதுல இருக்கு. ரெண்டு துப்பாக்கிகள் அந்த போட்டோவில் இருக்கு. ஒரு துப்பாக்கி இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்டது, மற்ற துப்பாக்கி எதுன்றது தெரியாது. இஷாரா செவ்வந்தின்னு சொல்லப்படுற பெண் தான் தனக்கு இந்த புகைப்படத்தை அனுப்புனதாகவும் இந்த கொலைக்கும் தனக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாதுன்னு சொல்லியும் அந்த போலீஸ் அதிகாரி சொல்லியிருக்கிறார். ஒரு துப்பாக்கி இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப மற்ற துப்பாக்கி எந்த கொலைக்கு பயன்படுத்துறதுக்காக திட்டமிடப்பட்டது என்றது தெரியாது. எதிர்வரும் நாட்களில் இன்னும் ஒரு கொலை சம்பவம் திட்டமிடப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இதே நேரம் இந்த ரெண்டு பேரையும் கூட்டி வந்த மருதானையில் இருக்கிற ஹோட்டல்ல இருந்து புதுக்கடை நீதிமன்றத்துக்கு கூட்டி வந்து இறக்கி விட்டதா சொல்லப்படுற ஒரு நபரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரையும் தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. இதே நேரம் துப்பாக்கிதாரியினுடைய கடைசி பிளான், மாஸ்டர் பிளான் என்னன்னு சொன்னா வெளிநாட்டுக்கு தப்பி போறது. 1.5 கோடி ரூபாய் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கு. தன்னுடைய மகரகம பிரதேசத்தை சேர்ந்த காதலியையும் கூட்டிக் கொண்டு வெளிநாட்டுக்கு தப்பி போறது தான் அவருடைய முயற்சியா இருந்திருக்கு. இதுக்காக மகரகம பிரதேசத்துக்கு ஒரு நபரை இந்த துப்பாக்கிதாரி வந்து அனுப்பி வச்சிருக்கிறார். தன்னுடைய காதலிய ஒரு இடத்துக்கு கூட்டி வந்து விட சொல்லி அந்த நபர் அனுப்பப்பட்டிருக்கிறார். இந்த துப்பாக்கிய தூச்சூட நடத்தின துப்பாக்கிதாரியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய காதலியும் இப்ப கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த காதலிய கூட்டி வந்து வேறொரு இடத்துக்கு கொண்டு போய் விடுறதுக்காக அனுப்பப்பட்ட இன்னும் ஒரு நபரும் கூட மகரகம பிரதேசத்துல வச்சு கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 6 நபர்கள் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. துப்பாக்கிச்சூடு நடத்தின நபர், ரெண்டு சாரதிகள், அந்த போலீஸ் அதிகாரி, இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தின நபருடைய காதலி, அந்த காதலியை வந்து கூட்டி போறதுக்காக மகரகம பிரதேசத்துக்கு போன இன்னும் ஒரு நபர்னு சொல்லி 6 பேர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. தொடர்ச்சியான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. அடுத்த கட்ட விசாரணைகள்ல என்ன மாதிரியான தகவல்கள் வெளிவரும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.